காவல்துறையினருக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சிறப்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்திய நமது இன சொந்தங்களுக்கு நன்றி. ப. சங்கரப்பிரியா பசுபதி பாண்டியன் அவர்கள் தலைமையில் நடைபெற்று முடிந்துவிட்டது. வெளியூர்களிலிருந்து வீர வணக்கம் செலுத்த வருகை தந்த நமது இன சொந்தங்கள் பசுபதி ஊர் சென்று சேர்ந்தவுடன் நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரையில் காவல் பணியில் இருந்து கேட்டுக்கொள்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கம் பொதுச் செயலாளர் ஓ முத்துவேல் அவர்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர். செலுத்தப்படுகிறது.
இன்னும் வாங்கண்ணா.
செலுத்திய வெளியூர் சொந்தங்கள் வண்டிகளில் செல்லும் பொழுது பாதுகாப்பாகவும் மேலே ஏறி உட்கார்ந்துகிட்டு காவல்துறையினருக்கு இடையூறு செய்யாம தயவு செஞ்சு யாரும் மது அருந்திட்டு செல்லக்கூடாது, யாருக்கும் எந்த இடையூறும் செய்யக்கூடாது. பொறுமையா பத்திரமா பாதுகாப்பா போய் சேர்ந்த உடனே அந்தந்த பொறுப்பாளர்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. வெளியூர்களில் இருந்து வந்திருக்கும் நமது இன சொந்தங்கள் விரைவாக நேரம் கடப்பதற்குள் அவரவர் ஊர்களுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாதுகாப்பா போங்க. தயவு செஞ்சு சீக்கிரமா கிளம்புங்க. வீர வணக்க நிகழ்வு முடிவடைகிறது. தயவு செஞ்சு சீக்கிரமா கிளம்புங்க. நீங்க ஊருக்கு சேஃப்டியா போய் சேரணும்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வஞ்சிக்காத, வஞ்சிக்காத,
வஞ்சிக்காத, வஞ்சிக்காத.
இளைஞர்களே வஞ்சிக்காத, வஞ்சிக்காத, வஞ்சிக்காத,
இளைஞர்களே வஞ்சிக்காத, வஞ்சிக்காத, வஞ்சிக்காத.
இளைஞர்களே வஞ்சிக்காத,
இளைஞர்களே வஞ்சிக்காத.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்டக்கல்லூரி மாணவனாம்
சட்டக்கல்லூரி மாணவனாம்
பாண்டியனுக்கு வீர வணக்கம்,
வீர பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அந்நியாருக்கு வீர வணக்கம்,
அந்நியாருக்கு வீர வணக்கம்.
போடாத, போடாத,
போடாத, போடாத.
இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போடாத,
இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போடாத,
போடாத, போடாத,
போடாத, போடாத.
பொய் வழக்கு போடாத,
பொய் வழக்கு போடாத.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அந்நியாருக்கு வீர வணக்கம்.